அன்பே சிவம், மனமே குரு. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சிறக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்முகன் அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இப்போ நாம எல்லாரும் இந்த உலகத்துல மனிதர்களா பிறந்த அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில எதையோ ஒன்னை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எங்கே நிக்கிறதுக்கே நேரம் இல்லாம ஒரே விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம் எப்போ. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மனம், அது மட்டும்தான் இதுக்கு காரணம். அப்போ அந்த விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அதுல எப்பயாச்சும் வந்து நம்ம முழுமை அடைஞ்சு வெற்றி பெற்று, அப்பா நாம ஓடினது நிறைவேறிடுச்சு, இனி தேவையில்லை, ரிலாக்ஸா உக்காரலாம் அப்படின்னு என்னைக்கு நமக்கு தோணும்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ பிறந்ததுல இருந்து ஒரு ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ தொடர்ச்சியா ஓடிக்கிட்டே இருந்து நிக்கிறதுக்கே முடியல. கடைசியா வந்து நம்ம ஆயுட்காலம் முடிஞ்சிருது. முடிஞ்சது அளவுக்கு முடிகிற அளவுக்கு நம்ம என்னென்ன முடியுமோ வாழ்க்கையில சில விஷயங்களை எல்லாம் வந்து நல்லது நடந்துது, சில விஷயங்கள் கெடுதல் நடக்குது. ஏதோ ஒரு வகையில அதுக்கு நம்ம காரணமாயிடுறோம். அப்ப இரு வினைகளையும் சுமந்துக்கிட்டு, நல்லது கெட்டதுன்ற இரு வினைகளையும் சுமந்துக்கிட்டு ஆயுள் காலம் முடிஞ்ச உடனே போய் சேர்ந்துடுறோம். இது தொடர்ச்சியா மனித வாழ்க்கையில தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது இந்த விஷயம். அப்போ இதுக்கு விடிவே இல்லைன்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு விடிவு இல்லை அப்படின்னா அப்ப இதை தவிர்த்துக்கிறதுக்கான வழி எது அப்படின்றத தேடணுமா இல்லையா? ஏன்னா பகுத்தறிவு ஆறு அறிவு படிச்ச மனிதன், இதுல இருந்து நமக்கு விடிவே கிடையாது. பிறக்கிறோம், ஒரு சில விஷயங்களை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம், வாழ்க்கை முழுவதும் ஓடுறோம். அதுக்கப்புறம் அதை அடைய முடியல, அடையாம பாதியிலேயே வந்து நம்ம இறந்து போறோம். திரும்பவும் பிறந்து மறுபடியும் வளர்ந்து திரும்பவும் வந்து திரும்ப அதை செய்யறோம். அப்போ தொடர்ந்து ஒரு ஒரு பிறவிதோறும் இதையே செய்துகிட்டு இருக்கிற நமக்கு ஒரு விழிப்பு நிலை வந்து, ஒரு பிறவியில ஒரு விழிப்பு நிலை வந்து, அப்ப எதுக்குதான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம், என்ன சாதிக்க போறோம், இது வரைக்கும் நம்ம என்ன சாதிச்சோம், இனி என்ன சாதிக்க போறோம், எதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறோம், அப்படி இந்த உலகத்துல சாதிச்சவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு பாக்குறோம். சாதிச்சவங்க யாருமே இல்லை அப்படின்னு ஒரு விடை கிடைக்கும். அதுதான் விடையா இருக்கும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இங்க சாதிச்சவங்கன்ற யாருமே கிடையாது. கடவுளை தவிர வேற யாரும் எதையும் சாதிக்க முடியாது.
அப்படி யாரும் சாதிச்சதா இங்க வரலாறே கிடையாது. காரணம் என்னன்னா, பெரிய விஞ்ஞானிகள், ஒரு பெரிய பதவியில இருக்கிறவங்க, உலக அளவுல பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கூட சாதிச்சாங்களா அப்படின்னா இல்ல. அவங்களுக்கு மேல ஒருத்தர் இருப்பார், அவருக்கு மேல ஒருத்தர் இருப்பார். இப்போ பிரதமர், உதாரணத்துக்கு பிரதமர் இருக்காருன்னா, பிரதமர் ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது ஆலோசனை தான், நேரடியா பிரதமர் முடிவெடுக்க முடியாது. அது ஜனாதிபதி வந்து அதுக்கு பாஸ் ஆர்டர் போடணும். அவங்க அந்த சட்டத்தை பாஸ் பண்ணலைன்னா அந்த சட்டம் பாஸ் ஆகாது. அப்ப ஜனாதிபதி ஒப்புதல் வாங்கியே ஆகணும். இது உச்சாணி கொம்புல இருக்கிற பிரதமர் முடிவு பண்ணாலே அவங்களுக்கு மேல ஒருத்தர் இருப்பார் ஜனாதிபதி. சரி, அப்ப அவங்க தான் டாப்பு, அவங்க நினைச்சா முடிச்சிடலாமான்னா அவங்களால நினைக்கவே முடியாது. இவர் என்ன நினைக்கிறாரோ அது ரைட்டு ராங், இதை தான் அவங்க சொல்ல முடியும். ரைட்டா இருந்தா கையெழுத்து போடுவாங்க, ராங்கா இருந்தா இது மறுபரிசீலனைக்கு அனுப்புவாங்களே தவிர அவங்க முடிவெடுக்கவே முடியாது. அப்ப அவங்களும் உச்சாணி கொம்புல இருக்காங்களான்னா இல்லை. இப்போ இது யாரையுமே கேட்கல, நான் தன்னிச்சையா முடிவெடுப்பேன், நான் செய்ய நான் சொல்றதுதான் சட்டம், நான் செய்யறது தான் இங்க எல்லாம்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களான்னா யாரும் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல இங்க நான் தான், நான் சொல்றதுதான்ற அந்த அகங்காரம் யாருக்கும் இருக்கக்கூடாது. இருந்தா அவங்கள அவங்களே கெடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த அகங்காரம் ஒழியணும், அகங்காரம் அழியணும். அப்போ இது அழிய மாட்டேங்குது, அழியணும். எல்லாரும் அதுக்கு விருப்பப்படுறாங்க. எல்லாம் ஆன்மீக பாதையில போகணும், எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். ஆஹ் நமக்கு நமக்கு நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இருக்கக்கூடாது. நம்ம செய்யறதுதான் எல்லாம், நாம சொல்றதுதான் எல்லாரும் செய்யணும். இப்படிதான் நினைவுகள் இருக்கு. ஆனா இதுக்கு சாத்தியம் இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சவங்க கூட அதை நம்ம மனசு வந்து ஏற்க மறுக்குது, ஏத்துக்கல, மனம் அதை ஏத்துக்காது. ஏன்னா அந்த மாதிரியே வந்து இந்த அகங்காரம் பழகி போச்சு. ஏன்னா ஒரு பிறவில இல்ல, பல பிறவிகள்ல அகங்காரம்ன்றது அப்படியே பழகியே வந்துடுச்சு. ஆக அதை ஏத்துக்கிறதுக்கு அகங்காரம் தயாரா இல்லை. அப்போ இதுக்கு என்ன வழி அப்படின்னா, மகான்கள் இதை தான் ஆராய்ஞ்சாங்க. பெரிய பெரிய மகான்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ ஒருத்தர் பணத்தை நோக்கி ஓடுறாரு, வாழ்க்கையில அவருக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும். இப்போ சின்ன வயசுலயே பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கிட்ட வளர்ந்தாங்க, அப்பா அம்மா அவங்கள வளர்த்து எடுத்துட்டாங்க. ஓரளவுக்கு ஒரு இருபது வயசு பையன் நல்லா படிச்சுட்டான், தம்பி நீ வேலைக்கு போனப்பா அப்படின்றாங்க. அவன் வேலைக்கு போறான், சம்பாதிக்கிறான், நல்ல சம்பாதனை, நல்லா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான்னு வச்சுங்க. இப்போதைக்கு ஒரு லட்சம்ன்றது கொஞ்சம் பெரிய விஷயம் தானே. ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான் மாசமானா அப்படின்னா, அடுத்து அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, சரி பையன் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான், இனி அவனுக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும், அப்போ அவன் குடும்பம் நடத்துறதுக்கு அவனுக்கு தகுதி, எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்குன்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணி பொண்ணு பார்க்குறாங்க. இவன் வேலைக்கு போய் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான், கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன உடனே அவங்க கொஞ்சம் ஆடம்பரமான வாழ்க்கையை எதிர்பார்ப்பா. அப்பா அப்பா அம்மா கிட்ட வாழ்ந்ததுக்கு மேல கொஞ்சம் ஆடம்பரமா அவங்க எதிர்பார்ப்பு வந்துடும். இந்த எதிர்பார்ப்பு ஏன் வருதுன்னு சொன்னா ஆசையின் காரணமா வருது. ஆசையின் காரணம் எப்படி வருதுன்னு சொன்னா, இவன் வளர்ந்த விதெல்லாம் அப்பா அம்மா கிட்டே இருந்து வளர்ந்துட்டான். இப்போ மாமியார் வீடு, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், மாமியார் வீட்டுல இன்னும் கொஞ்சம் வசதியா இருக்காங்க. அந்த பொண்ணோட அப்பா வந்து ஒரு பிசினஸ் மேனா இருக்காரு. அவர் ஒரு ஏதோ ஃபேக்டரிக்கு ஓனரா இருப்பாரு. ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அவர்கிட்ட வேலை செய்யறாங்க. அவர் நாலு கார் வச்சிருப்பாரு, அஞ்சு கார் வச்சிருப்பாரு. வெளிநாட்டுல வீடு இருக்கும், ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்கும், பங்களா இருக்கும், இது இருக்கும், தோட்டம் இருக்கும், துறவு இருக்கும். ஏன் இது ஊட்டியில ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வாங்கி வச்சிருப்பாரு. இப்படியெல்லாம் இருக்கும் பொண்ணு வீட்டு சைட்ல. அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை இவன் என்ன நினைப்பான்னா, மாமியார் மாமியார் வீட்டுல நம்மளை வந்து சரியா மதிக்கணும்னு சொன்னா இந்த ஒரு லட்சம் வருமானம் நமக்கு பத்தாது, அப்ப இதை டெவலப் பண்றதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்து அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவான். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, கல்யாணம் பண்ணி வந்த மனைவியே பெருசு கிடையாது. அப்போ எப்ப இப்படி ஒரு ஆசை அவனுக்கு மனசுல வந்துருச்சோ, பொண்டாட்டி வீட்லயே இருக்கட்டும், நீ இங்கேயே இருமா, நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதா எனக்கு இப்ப மெயின் குறிக்கோள், இப்பெல்லாம் மனைவி அப்புறம், ஏன்னா ப்ரிஸ்டேஜ் இஷ்யூ, எனக்கு அவங்களுக்கு மேல நான் வரணும் அப்படின்னு நினைச்சு இவன் ஓடுறான். ஓடி ஓடி அச்சீவ் பண்றான், சம்பாதிக்கிறான், வியாபாரம் பண்றான், பிசினஸ் பண்றான், ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் டெவலப் பண்றான். என்ன டெவலப் பண்ணாலும் கூட அவங்க மாமியார் வீட்டுக்கு ஈக்குவலா இவனால வர முடியாது. இப்போ அவங்க மாமியார் வீட்டுல என்ன பண்றான், அவங்க பொண்ணு கட்டினா இருப்பாருங்க இவங்க மாமனாரு, அவங்க வீடு நாலு கம்பெனி இருக்கும், அவரு ஓடிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு இப்படி ஒவ்வொருத்தரு அடுத்தவங்களை பார்த்தே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்குதான் மகான்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீ உன்னை பாரு, ஊரை பார்க்காத. ஊரை பார்த்தீங்கன்னா நீ என்னைக்கு நிக்கவே முடியாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். உன்னை பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் நீ அந்த நிலைக்கு வருவ. அந்த நிலைக்கு வரணும்னு அவசியம் இல்லை, மனுஷனா வாழ்வ. இப்படி ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா மிருகமா தான் வாழ்வ, வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிருவ அப்படின்னு மகான்கள் சொல்றாங்க. அப்ப எப்படி இந்த நிம்மதியை தொலைச்சிருவாருன்னா, ரெண்டு லட்சத்தை ஒரு லட்சம் சம்பாதிச்சிருந்த ரெண்டு லட்சத்தை தேடி ஓடுறப்ப மனைவி இங்க முக்கியம் இல்லை, மனைவி முக்கியம் இல்லைன்னும் போது பிள்ளைங்க, இவர் தூங்கி எழுந்து கிளம்பிடுவாரு, தூங்குறப்பதான் வீட்டுக்கு வருவார். குழந்தைங்க இவர் போனதுக்கு அப்புறம் எழுந்துக்கும், இவர் குழந்தைங்களாம் தூங்குனதுக்கு அப்புறம் இவர் வீட்டுக்கே வருவார். அதுங்க தூங்கிட்டு இருக்கும்போது இவர் வேலைக்கு போயிடுவாரு. இது ஒரு வாழ்க்கையா? மனைவி தூங்கிட்டு இருப்பாங்க, குழந்தைங்க தூங்கிட்டு இருப்பாங்க, எப்ப வராரு எப்ப போறாருன்னு தெரியாது, வெளியே சாப்பிட்டுக்குவாரு, பணம் தான் முக்கியம்னு ஓடுவாரு. ஓடி ஓடி கடைசியா யார பீட் பண்றதுக்கு ஓடுறாரு, யார வந்து யாரை விட கூடுதலா போறதுக்காக இவர் ஓடுறாரோ அந்த கூடுதலே வந்து முடியாம இருக்கும். ஒண்ணு அப்படியே முடிஞ்சிட்டாலும் அவங்களுக்கு மேல இன்னொருத்தரை பாப்பாரு இவரு. ஏன்னா இவர் கூட பிசினஸ் பண்ற காம்படிஷன் ஒருத்தன் இருப்பான்.
அவனை பார்த்துருவார் உடனே. மாமியார் வீட்டுக்கும் மேல நம்ம வந்துட்டோம், ஆனா நம்ம கூட ஒர்க் பண்ற ஒர்க் பார்ட்னர் இருக்கானே அவனுக்கு மூணு கம்பெனி இருக்கும், இவன் ஒரே கம்பெனி தான் ரன் பண்ணிட்டு இருப்பான். இப்ப அவனை நோக்கி ஓடுவான். ஆக இது எங்கேயாவது முற்று பெறுமானா எங்கேயும் முற்று பெறாம முடிவில்லாம ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு மகான்கள் அருமையான வழியை சொன்னாங்க. ஊரை பார்த்தீங்கன்னா நீ ஓடிக்கிட்டே இருந்து கடைசி வரைக்கும் ஓடி செத்து போயிடுவ. ஏன்னா அவனும் ஒரு புடி அரிசி தான் சாப்பாடு சாப்பிட போறான், நீயும் ஒரு புடி அரிசி தான் சாப்பாடு சாப்பிட போற. ரோட்ல பிளாட்பாரத்துல தூங்குறவனும் ஒரு புடி அரிசி தான் சாப்பிட போறான். வயிறு எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவுதானே சாப்பிட முடியும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.